அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. கடையுகமாய் கலியுகமதில் கடையுகமாய் கலியுகத்தின் கடைநிலையாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் என்ற அற்புத ஆயுதமாய் கல்கி அவதாரமாய் யுகமதை மாற்ற நல் கருணை கொண்டு நல் உருத்தான சீடர்களை நல் உருவகப்படுத்தி அவர்களை ஒன்று சேர்த்து யுகமதை ஒரு நிலையாக ஒன்று சேர்த்து மாற்றுகின்ற உயராற்றல் கொண்டு இப்பிரபஞ்ச ஆற்றலையெல்லாம் ஒன்று சேர்த்த குருவே நீர் வாழி என்று வாழ்த்த கடைப்பிள்ளையாம் கனிந்த மனம் கொண்டு வந்தமர்ந்தோம். காசியினில் கண்டதில்லை இதுபோன்ற சபைதனை, இதுபோன்ற சபைதனை இப்பிரபஞ்சத்திலும் இதற்கு முன்பு கண்டதில்லை. ஏனென்றால் பிரபஞ்சமே சபையாக அமர்ந்திருக்கின்ற பொழுது பிரபஞ்சத்தில் எங்கு இதுபோன்ற சபை இருக்கும்? சபை இருந்தால் அது இப்பிரபஞ்ச சபையாகத்தான் இருக்கும் என்ற நிலைதனை அறிந்தோம். அறிந்த நிலைதனில் அறியாத சித்தர்களோடு இப்பூ உலக மாந்தர்கள் நாமம் கூட அறியாத சித்தர் படைகளோடு வந்து தவமிருந்து கொண்டிருக்கின்றோம். உம்மோடு யுகமாற்ற நிலைக்காக அம்மாற்ற நிலைக்கு உம்மோடு எவரெல்லாம் இணைந்து வருகின்றார்களோ அவர்களுக்குள்ளும் சூட்சம நூல் வடிவுதனில் அசூட்சம நூலாக அமர்ந்து தவமிருந்து கொண்டிருக்கின்றோம். தவமிருக்கின்றோம். அதற்கான காலம் அத்தவமிருந்து தவமது முடிந்து அத்தவத்தின் பலனை அனுபவிக்கின்ற காலத்தில் எச்சித்தர்களெல்லாம் எச்சித்தனை ஆட்கொண்டிருக்கின்றோமோ அச்சீடர்களுக்குள்ளிருந்து ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் பெருமகா வடிவு நிலைகளில் இருந்து நாங்கள் உரையாட தவம் கொண்டிருக்கின்றோம் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் உண்மை வடிவுதனை கொண்ட சித்தனே, உம்மை உண்மையாக தமக்குள் வடிவு கொண்டு அமர்ந்திருக்கின்ற ஒவ்வொரு சீடனும் ஆதிகைலாய சிவசூட்சம நாடியாக தான் அமர்ந்திருக்கின்றான். அவன் நாடி முழுவதும் நாடியாகத்தான் இருக்கின்றது. அந்நிலைகளையெல்லாம் வெளிப்படுத்தினால் தற்சமயம் அதற்கு உகந்த காலம் இல்லாத நிலை சூழ்நிலைகள் நிகழ்வதாலும் அதனை தாங்கப் போகின்ற சீடர்கள் எல்லாம் அதற்கான பக்குவ நிலைகளை அடைய வேண்டும் என்ற நிலைக்காக பக்குவப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அந்நிலைகளெல்லாம் முடிவுறுகின்ற பொழுது யுக முடிவிற்காக அற்புதமாக அவர்களும் நூல்களாக அமர்ந்து ஆசி உரைக்க அருள்நிலை கணங்களெல்லாம் அவர்களுக்குள்ளிருந்து தவமிருந்து காத்து கொண்டிருக்கின்றன என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம்.
சிவமகா வாலை சித்தன் என்ற பேரவதாரம் கொண்டவனே, உம்மால் யுகத்தை மாற்ற முடியாதா? உரைக்கின்றோம், பல்வேறு நூல்களை பகிரப் போகின்றாய். இருந்த பொழுதும் பகிர்கின்ற நூல்களெல்லாம் தீப்பந்தங்கள் போன்றது. ஆனால் உம்மிடம் இருக்கின்ற நூலானது காட்டு தீ போன்றது. தீப்பந்தத்தையே எரித்து விடுகின்ற அளவிற்கு ஆற்றல் கொண்ட மகா பெரும் வெப்பம் கொண்ட நூல் உம்மிடம் இருக்கின்றது. அந்நிலையை உம்முடைய மானிட சரீரம் தாங்குவதற்கு ஏற்றாற்போல் உம்மை பக்குவப்படுத்தி கொண்டிருக்கின்றது ஆதிகைலாய சிவசூட்சம நூல். ஏனென்றால் தற்சமயம் நீர் அனைத்து பிரபஞ்ச வினைகளையும் சுமந்திருக்கின்றீர். அப்பிரபஞ்ச வினைகளையெல்லாம் அகற்றினால்தான் உமக்குள் கொடுக்கப்பட்டிருக்கின்ற நூலின் பெருமகா வடிவு நிலையானது வெளிப்படும். அந்நிலை வெளிப்படுகின்ற பொழுது மற்ற நூல்களை விட ஆக்ரோஷமாக சிவம் சிவமாகவே நின்று உரையாடுகின்ற நிலையெல்லாம் ஏற்படும். உமக்குள்ளிருந்து அந்நிலைக்கான நிலைகளை செய்வதற்காகவும் எம் ஆறுமுகன் உமக்குள் உம்வடிவில் தவம் இருந்து கொண்டிருக்கின்றான். அவ்வாறு வருகின்ற நிலையின் பலன் என்னவென்றால், வருங்காலங்களில் நூல்தாங்கிய சீடர்களெல்லாம் வெவ்வேறு திசைகளில் சென்று சற்சங்கம் அது நிகழ்த்தி கொண்டிருப்பார்கள். அப்பொழுது புதிதாக வருகின்ற சீடர்கள் உம்மிடம் வந்து எங்களுக்கு சற்சங்கம் அதற்கு நாள் வேண்டும் என்று குறித்து கேட்க, அந்நாளில் குறிப்பிட்டு உரைக்க எந்நூலும் இங்கு இல்லையே என்று நீர் உரைக்க, நீரே மகா நூல் அல்லவா, நீர் மட்டும் வாருங்கள் என்று உம்மை அழைத்து சென்று சற்சங்கம் அது உம்மை மட்டும் வைத்து நிகழ்த்துகின்ற பெருநிலை கொண்ட சரணாகதி கொண்ட சபையோரெல்லாம் வந்தமரப் போகின்றார்கள். கிளைச்சபை பெற்ற பெருமகா சீடர்களெல்லாம் உம்மோடு பெருமகா நூலாக அமர்ந்து நின்று உயர்நிலை சற்சங்கங்களை காணப்போகின்றார்கள் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். பல்வேறு நிலைகளில் சபை மனித நிலைக்கு கற்பனைக்கு கூட எட்டாத அளவிற்கு சபை வளர்ந்து கொண்டிருக்கின்றது. இயல்பு நிலைதனில் வளரப்போகின்றது. ஒருவன் நினைக்கலாம், இங்கிருந்து நேராக சென்றால் பின்பு அது வரும், அவ்வூர் வந்த பின்பு அங்கிருந்து சென்றால் இவ்வூர் வரும், இத்திசையில் சென்றால் அவ்வூருக்கு சென்று விடலாம் என்று ஒருவன் ஒரு பயணத்தை மேற்கொள்கின்ற பொழுது வழியிட்டு அதனை திட்டமிட்டு செல்கின்றானே, அதுபோன்ற திட்டமெல்லாம் சபையில் இல்லை. ஏனென்றால் இப்பூ பிரபஞ்சம் முழுவதுமே சபையாகத்தான் இருக்கின்றது என்பதனால் எங்கு எப்பொழுது எவர் வந்து சபையை கேட்பார் என்ற நிலையை எடுத்துரைக்க ஒன்ன ஒன்னா நிலைதனில் அமர்ந்திருக்கின்றோம். ஏனென்றால் கைலாயத்திலிருந்து ஒருவன் வருவான், கைலை அடிவாரத்தில் எமக்கு சபை வேண்டும் என்று கேட்டு செல்வான். அவனுக்கு மறுநொடியே சபை கொடுத்து அங்கு நூல்தாங்கிய சீடர்கள் மட்டுமாவது அமர்ந்து சென்று ஆசி உரைத்து அங்கு கிளை சபை தன்னை நிறுவி விடுவோம். அதுபோல் உம் அருகில்தான் இருப்பார்கள், ஆனால் சபை கேட்க நாவு கூசி அமர்ந்திருப்பார்கள். அதுபோன்றவர்களிடம் எத்தனை நாட்கள் நீர் உரைத்தாலும் சபை அவர்களுக்கு கொடுக்க இயலுமா? அல்லது அதற்கு ஏற்றாற்போல் தம்மை பக்குவப்படுத்தாமல் உடனே கிளை சபை கொடுத்து விட இயலுமா என்ற நிலை இருக்க, கிளை சபைகள் தற்சமயம் கொடுத்த நிலைகளெல்லாம் பெருநிலைகள் என்று அவர்கள் அதனை பொறுமையாக பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாளை வருகின்ற சபைகள் ஒவ்வொன்றும் ஆற்றலோடு இருக்கும். அவ்வாற்றலுக்கு முன்பு பிரபஞ்ச சபையின் தலைமை சபையே அதுவென்ற நிலைக்கு ஒவ்வொரு ஆற்றலும் அங்கிருக்கின்ற சீடர்களுடைய சரணாகதி நிலைக்கு வழங்கப்படும். எனவே பூ உலகம் முழுவதும் நம் தலைமை சபையின் ஆற்றலை கொண்ட சபைகளெல்லாம் பிரதிவடிவாக அமர்ந்திருக்கும். அங்கெல்லாம் 11 சித்தர்களும் அமர்ந்து ஆசி உரைக்கின்ற நல்நிலை நிகழும். நம்முடைய தலைமை சபையிலும் 11 சித்தர்கள் அமர்ந்து ஆசி உரைப்பார்கள். இதன் பிரதிகளாக பல்வேறு ஆழி நகரம் தாண்டி இருக்கின்ற கண்டங்களிலும் சிவசபையின் பிரதிநிலைகள் அமர்ந்து 11 சித்தர்கள் அங்கிருக்கின்ற மாந்தர்களுக்குள் இருக்கின்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூலில் வரிசையாக அமர்ந்து ஆசி உரைக்கின்ற பெருநிகழ்வெல்லாம் நிகழும். எங்கு சென்றாலும் 11 சித்தர்களோடு இணைந்த வாலை சித்தனின் அருள் நாமமும் சிவத்தின் நாமமும் அருமுகனின் நாமமும் சிவசபை எவ்வாறு வந்தது என்ற வரலாற்று நிலைகளும் எடுத்துரைக்கப்படும். எடுத்துரைக்கின்ற நிலைதனில் உலகம் முழுவதும் மண்டியிட்டு நிற்கும் சிவசபையின் முன்பு என்ற நிலைதனை எடுத்துரைக்க கடைப்பிள்ளைக்கு அனுமதி கொடுத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். கடைப்பிள்ளையாய் இருக்கின்றோம், ஆனால் கடைசி பிள்ளையாக சிவசபையில் அமர்ந்திருக்கின்றோம். சிவமகா வாலை சித்தனுக்கு அருள் நற்சீடன் என்ற நிலை கொண்ட நிலைக்கு ஆனந்தம் கொண்டென்று உம்மை வாழ்த்த வைத்த சித்தனே அகமாற வாழ்த்தி எமக்கு அந்நிலைதனை கொடுத்தவனே உம்மை உளமாற வணங்கி நிற்கின்றோம். ஒவ்வொரு சித்தர்களும் ஒவ்வொரு மானிடனை கரம் பிடித்து அவனுக்கு வழிகாட்ட காத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் மற்ற சீடர்கள் உரைக்கின்றோம், ஒரு சீடனை கைப்பற்றிய சித்தன் மற்ற சீடர்களை கைப்பற்ற மாட்டானா என்றால் அதுவல்ல இங்கு எங்களுடைய நோக்கம். ஒரு சீடனை பாம்பாட்டி ஒரு நூல்தாங்கிய சீடனை ஆட்கொள்கின்றான் என்றால் அதே பாம்பாட்டியின் ஆசியை பெறாத பிற நூல்களுக்குள் வேறு சித்தர்கள் ஆட்கொண்டு இருப்பார்கள். அவர்கள் மீதும் பாம்பாட்டி அருள் கருணை கொண்டுதான் இருப்பான். அதுபோல் பாம்பாட்டி நூலினை தாங்கிய சீடன் மீது பிற சித்தர்களும் கனிவு கொண்டுதான் இருப்பார்கள்.
ஆனால் இச்சீடனை முழுமையாக வழி நடத்துவது பாம்பாட்டியின் அருள் பொறுப்பு என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே. இதுபோன்ற நிலைதான் ஒவ்வொரு சீடர்களுக்கும். ஆட்கொள்வது வேண்டுமென்றால் ஒரு சித்தனாக இருக்கலாம், ஆனால் உண்மையில் ஆட்கொள்வது சிவமகா வாலை சித்தன் என்ற பிரபஞ்சம். அந்நிலையில் இருக்கின்ற பொழுது பிரபஞ்சத்தில் இருக்கின்ற உயர் ஆன்மாக்களெல்லாம் அச்சீடர்களை வழிநடத்த காத்து கொண்டிருக்கும். பிரபஞ்சம் வழிநடத்தினால் என்ன நிகழும், எதனை கற்றுக்கொள்ளலாம்? பிரபஞ்சத்தையே கற்றுக்கொள்ளலாம் என்ற நிலைதான் உண்மை ஊர்ஜித நிலை என்று உரைக்கின்றோம். சித்தா, கலைவாணி கூட இன்றும் கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவ்வன்னையே இன்று நூலாக உம்மடிவில் அமர்ந்திருக்க இந்நூலெல்லாம் உள்ளுக்குள் பெற்ற சீடர்களெல்லாம் பெருமகா ஞானவான்களாக எதனையும் கற்காது, ஆனால் பிரபஞ்ச ஞானத்தை உள்ளுக்குள் அடக்கி நின்று எதிரிருப்பவர் எவ்வினா வினவினாலும், ஏன் அச்சீடனே உள்ளுக்குள் எமக்கு இதற்கு விடை தெரிய வேண்டும் என்று வினவினாலும் அதற்கு ஏற்றாற்போல் பதிலுரைக்கின்ற அருளாற்றல் கொண்ட அற்புத ஆதிகைலாய சிவசூட்சம நூல் என்ற ஞான பொற்பெட்டகம் அதை இப்பூ உலகத்திற்கு பெற்று கொடுத்த சித்தனே அகமாற வாழ்த்துகின்றோம். அதனால்தான் கற்றுக் கொடுக்கின்ற உயர் சபை ஆசான் என்று உரைக்கின்றோம். ஓர் ஆசான் இருப்பான். தாம் கற்றதை பிற சீடர்களுக்கு எடுத்துரைக்க பல கஷ்ட நிலைகளை கொடுப்பான். கொடுத்த பின்பும் அக்கஷ்ட நிலைகளை தாண்டி அவனோடு நின்றிருந்தால் இவ்வாசான் எடுத்துரைப்பது உயர்வானதாக இருக்குமா என்றால் இல்லை. மிக சிறிய நிலையை எடுத்துரைத்து விட்டு நீர் பட்ட பாடுக்கு இதுதான் எம்மால் உரைக்க முடிந்த பாடம் என்று அவர்களிடமிருந்து அனைத்து ஆற்றல்களையும் பொன் பொருள் என்று அனைத்தையும் பறித்து கொண்டு இறுதியாக அவர்களை விட்டு விடுவார்கள். அந்நிலை அதுபோல் சிவசபையில் இல்லாது தாம் பெற்ற ஆற்றலை விட பெருமகா ஆற்றல்களை பெறுங்கள் என்று வருகின்ற சீடர்களுக்கு வாரி வாரி ஞானத்தையும் அருள்நிலை கொண்ட அறிவுரைகளையும் சிவத்தின் பேருரைகளை பரிசாக கொடுக்கின்ற சித்தனே எவ்வித நிலைகளையும் அவர் செய்யவில்லை, அவர்கள் செய்யவில்லை. அவர்கள் செய்வதெல்லாம் சித்தனை கண்டு யுகமாற்ற நிலைக்கு தாம் இருப்போம் என்று உள்ளூர ஏற்று நிற்கின்ற நிலைக்காக நீர் கொடுக்கின்ற அன்பு பரிசு. அதுபோன்று இவர்கள் இன்று வேண்டுமென்றால் உம்மை ஏற்காமல் இருக்கலாம், ஆனால் நாளை ஏற்றுக்கொள்வார்கள் என்ற நிலைதனை உணர்ந்து அவர்கள் இன்று பாவம் செய்தவர்களாக இருந்த பொழுதும் நல்கருணை பார்வையினால் அவர்கள் வினைகளை அகற்றி வைத்து உயர் ஞானத்தை உபதேசிக்கின்ற சித்தனே, இதுபோன்ற குரு எவருக்கும் கிடைத்ததல்ல, உமக்குதான் கிடைத்தான் அகத்தியன் என்று அவ்வகத்தியனாக பல்வேறு நிலை கொண்ட தேவ சித்த கணங்களை ஆசானாக ஒரு வடிவில் இக்கலியுக மாந்தர்களுக்கு அன்பு பரிசாய் கொடுத்து நிற்கின்ற ஆசானே அகமாற வாழ்த்துகின்றோம். ஆசான் என்பவன் சரியான நிலைதனில் அருகில் இருந்தாலும் தொலைதூரத்தில் அமர்ந்திருந்தாலும் ஒரு சீடனை உள்ளுக்குள் உணர்த்தி அந்நல்வழிதனில் செல்ல வைத்து இக்கலியுகத்தில் அவனை உயர்நிலை மாந்தனாக வழிகாட்டுகின்ற குருவாக இருக்கின்ற உயர்நிலை ஆசானே அகமாற உம்மை குருவாக ஏற்றுக்கொண்டோர் யாவரும் குருநிலை பெற்றவர்களாக மாறி நிற்பார்கள். என் நாதனின் அருள்வடிவு நிலைதனில் அமர்ந்திருப்பார்கள். அவையெல்லாம் சிவசூட்சம நூலை நீர் பகிர்கின்ற நிலையினால் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். வாலை சித்தன் என்று உம்மை அறிவித்த நாள் தொட்டு சூட்சமத்தில் அறியா கணங்களும் அமர்ந்திருக்க, ஆனால் சூட்சமத்தில் உன்னாமத்தை அறிந்த கணங்களெல்லாம் உம்மை வந்து காண வேண்டும் என்ற நிலைக்கு அபரிவிதமான ஆற்றலோடு தம்மோடு ஒரு கணத்திற்கு துணையாக பல கணங்கள் இருக்கும், ஒரு சித்தனுக்கு துணையாக பல சித்தர்கள் இருப்பார்கள் என்ற நிலை. அதுபோல் பல கணங்கள் இருக்கும். ஒரு கணம் தொட்டு ஒரு கணம் உயர் கணங்களெல்லாம் சிவசபை வந்து படையெடுத்து உம்மோடு யுகமாற்ற நிலைக்காக இவன் ஒரு போர் செய்ய போகின்றான் என்ற நிலைக்கு அவை வந்தன. இத்தனை நாட்கள் நாங்கள் பொறுமை கொண்டதற்கு ஒரு பெரும் போர் எங்களுக்கு காத்திருக்கின்றது, சென்று சண்டையிடலாம் வந்திருக்க இங்கு அனைத்தும் வந்து சாதுவாக தவமிருந்து கொண்டிருக்கின்றன. ஏனென்றால் கணங்களுக்கு உரைத்தோம், நாங்கள் சண்டையிடப் போவதல்ல, சண்டையிடுவதெல்லாம் சூட்சமத்தில் அவரவர்களுடைய ஆன்மாக்குள் இருக்கின்ற அகங்கார நிலையோடு தான் சண்டையிடப் போகின்றோம். அதற்கு ஆதிகைலாய சிவசூட்சம நூல் என்ற அற்புத ஆயுதத்தை வைத்திருக்கின்றோம். அவ்வாயுதத்தை அனைத்து சீடர்களுக்கும் பகிரப் போகின்றோம். ஒவ்வொரு சீடரும் ஒவ்வொரு களிமாந்தன், அக்களிமாந்தனுக்குள் இந்நூலினை கொடுத்து அவர்களுக்குள் இருக்கின்ற மாற்று வேற்று நிலைகளை அவர்களுக்குள் இருந்து போராடி அழிக்க ஆதிகைலாய சிவசூட்சம நூல் என்ற ஆயுதத்தை வடிவமைத்திருக்கின்றோம். இந்நிலையினால் அந்நிலை நிகழப்போகின்றது. எனவே ஆக்ரோஷ நிலை கொண்டு வந்த கணங்கள் எல்லாம் சாதுவாக இருந்து தவம் இருந்து நூலுக்கு ஆற்றலை வழங்கி கொண்டிருக்கின்றன. அவை சித்தனுக்கு வழங்குகின்றன. சித்தனே பெருநூலாக இருந்து அனைத்து சீடர்களுக்கும் வழங்கி கொண்டிருக்கின்றான் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே. இதன் மூலமாக உரைக்க வந்ததின் நோக்கம் என்னவென்றால், ஒவ்வொரு சீடர்களுக்கும் உயர்நிலை ஆற்றலெல்லாம் சித்தனிடமிருந்து கொடுக்கப்படுகின்றது. அந்நிலையின் நோக்கம் என்பது ஒவ்வொரு களிமாந்தனையும் உயர்கொண்ட கல்கி அவதாரமாக மாற்றுகின்ற நோக்கம் என்று எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம்.
சிவமகா வாலை சித்தனாக இருக்கின்ற உம்மால் பகிரப்பட்டு கொண்டிருக்கின்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூல்களின் பெருநிலையை ஏன் இன்னும் நீர் முழுமையாக கொடுக்கவில்லை என்ற நிலை இருக்க, அந்நிலையெல்லாம் எதற்கென்று நாங்கள் வினவி நிற்கின்றோம். ஆராய்ந்து கொண்டிருக்கின்றார்கள் சில நிலை கொண்ட சீடர்கள். அந்நிலைதனை இந்நூலிலிருந்து எங்களால் எடுத்துரைக்க ஒண்ணா நிலைதனில் கட்டப்பட்டிருக்கின்றோம். இருந்த பொழுதும் உரைக்கின்றோம். சிவசபையின் நூல்களெல்லாம் வெவ்வேறு பரிமாணங்களில் உயர்ந்து கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு நூலும் அவ்வாற்றல் என்னவென்பதை தற்சமயம் எடுத்துரைத்தால் கூட சீடர்கள் அல்ல எவராலும் ஏற்றுக்கொள்ள ஒண்ணா நிலைதனில் இவ்வுலக மாந்தர்கள் இருப்பார்கள் என்ற நிலையினால் பொறுமை காத்து நூலின் வடிவங்களை மாற்றி கொண்டிருக்கின்றோம். மாற்றி அவையெல்லாம் உயர்நிலை கொண்டவைகளாக அமர்கின்ற பொழுது இவ்வுலகம் அந்நூல்களின் முன்பாக மண்டியிட்டு நிற்கும் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். உம்மாற்றலில் பெருநிலை கொண்ட நூல்களெல்லாம் வந்து இணையப் போகின்றன. இருக்கின்ற நூல்களெல்லாம் உயர்நிலை கொண்டவையாக மாறப்போகின்றன. மாறுகின்ற நிலைதனில் யுகம் மாறியிருக்கும். அப்பொழுது நூல்கள் உரைக்கின்ற உரைக்கு முன்பாக இவ்வுலகம் மண்டியிடுமாயின் அவர்கள் எவர் முன்பு மண்டியிட்டதற்கு சமம்? சிவமகா வாலை சித்தனாகிய சிவத்தின் முன்பு மண்டியிட்ட நிலைக்குச் சமம். அந்நிலையினால் என்ன நிகழும்? புண்ணிய யுகமது எங்கும் நிலைத்து நிற்கின்ற ஒரு சூட்சம நிலையில் இருக்கின்ற நிலை இயல்பு நிலைதனில் நிகழத் தொடங்கிவிடும் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே, மிக எளிதாக யுகம் மாறப்போகின்றது. அரிதாக நினைத்த நிலையது இன்று உம்மால் மிக எளிதாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது. மிக விரைவாக யுகமாற்றம் அது பெருநிலையாக நடக்கப் போகின்றது என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். அவ்வாறு உரைக்கின்றீர். ஆனால் சில சபைகள் தானே தோன்றியிருக்கின்றது. ஏன் மற்ற சபைகளெல்லாம் விரைவாக உங்களுக்கு உருவாக்க தெரியாதா என்று சீடர்கள் உள்ளுக்குள் குமுறி கொண்டிருப்பதை கேட்டிருக்கின்றோம். ஆனால் நாங்கள் அதனை நோக்கமாக வைத்து பணி செய்யவில்லை. எங்கள் பணி என்பது சென்றால் சென்று கொண்டே இருப்போம், செல்கின்ற தலமெல்லாம் சிவசபையை பாவிதான் செய்வோம் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்தி. அது எவ்வாறென்றால், தற்சமயம் எம் முருகனவன் அமர்ந்து ஒவ்வொரு சீடர்களும் தற்சமயம் கொடுக்கப்பட்ட அனைத்து கிளை சபைகளாக இருக்கின்ற சிவசபையில் இருக்கின்ற ஒவ்வொரு சீடர்களுக்குள்ளும் இருக்கின்ற மாற்று வேற்று நிலைகளையெல்லாம் வேறறுத்து அவர்களுக்கு உயர் ஞானம் எதுவென்பதையும் யுகமாற்றம் எதுவென்பதையும் உணர்த்தி அதன் பின்பு ஒரு பெரும் பயணத்திற்கு செல்வோமே, அப்பெரும் பயணத்திற்கு முன்பு தம்மிடம் எதெல்லாம் இருக்கின்றது, பல நாட்கள் செல்ல போகின்றோம், இதற்கு தேவையான உணவு நிலைகள், இதற்கு தேவையான உடை நிலைகள், இதற்கு தேவையான அப்பயண நிலைக்கு தேவையான ஆயுத நிலைகள் எல்லாம் சரியாக இருக்கின்றதா, செல்வம் சரியாக இருக்கின்றதா என்ற நிலையெல்லாம் பார்த்துதானே ஒரு பெரும் நெடிய பயணத்தை செய்வோம். அதுபோன்ற பயணத்தை தான் செய்வதற்கு எம் அருமுகனோடு இவ்வேல் பகிர்வில் அனைவரையும் தவம் இருக்க வைத்திருக்கின்றான். அவர்கள் இயல்பு நிலைதனிலும் சீடர்கள் தவமில்லாமல் இருக்கலாம், ஆனால் சூட்சமத்தில் அவர்கள் ஆன்மாவை மட்டும் தவமிருக்க வைத்திருக்கின்றோம். அந்நிலைகளெல்லாம் பீரிட்டு எழும் சிவசபையின் வேல்பகிர்வு நன்னாள் தனில் என்று எடுத்துரைக்க வைத்தவனே, அவ்வேல் பகிர்விற்கு பின்பு யாம் உரைத்தது போல் பெரும் யுகமாற்ற பயணம், யுகமாற்ற நிலை கொண்ட அப்பெரும் பயணம் இருக்கின்றதே, அது புனித யாத்திரையாக, யுகமாற்ற யாத்திரையாக சிவமகா வாலை சித்தனுடைய சீடர்களால் வெவ்வேறு திசைகளில் அவை செலுத்தப்படும் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். என் திசையும் சீடர்கள் செல்வார்கள், அவையெல்லாம் உம் திசையாக மாறியிருக்கும். உண்மை திசையான சிவசபையினுடைய யுகமாற்ற திசையில் அனைத்து திசைகளும் ஒரு நிலை கொண்டு பயணிக்கும் என்ற நிலையை சூட்சமமாக எடுத்துரைக்க வைத்தவனே, மாறி நிற்கும், நிச்சயமாக களி மாறி இருக்கும். அது நல் கனிவு கொண்ட உயர்நிலை கொண்ட சீடர்களால் சித்தனுக்கு கிடைத்த அரும் பொக்கிஷ மனிதர்களால் என்று எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். ஒருவனுக்கு கேட்கின்ற ஆற்றல் இருக்கின்ற பொழுதே சிவசபையினுடைய உயர்நிலை எதுவென்பதை கேட்டு தெரிந்து கொள்ளட்டும். உரைக்கின்ற ஆற்றல் இருக்கின்ற பொழுது சிவசபையை பற்றி பிறருக்கு எடுத்துரைத்து கொள்ளட்டும். உம்மை உரைக்கின்ற ஆற்றல் இருக்கின்ற பொழுதே உம்மை பற்றிய புகழை தன் திருநாவின் மூலம் போற்றிகளாக எடுத்துரைத்து கொள்ளட்டும். அதுபோல் தொடுகின்ற உணர்வது இருக்கின்ற பொழுதே தம்மால் இயன்ற மட்டும் சிவசபையில் உரைக்கப்படுகின்ற ஆசிகளிலிருந்து வருகின்ற வெப்ப நிலையை உணர்ந்து கொள்ளட்டும். தம்மால் நுகர்கின்ற ஆற்றல் தம்மிடம் இருக்கின்ற பொழுதே உம்மிடமிருந்து வருகின்ற சிவமகா வாலைச்சித்தனுடைய சரீரத்திலிருந்து வருகின்ற நவபாஷான ஆற்றல் கொண்ட அவ்வாசனைதனை உணர்ந்து கொள்ளட்டும், நுகர்ந்து கொள்ளட்டும். இவ்வாறு இந்நிலைகளெல்லாம் ஒரு மனிதனுக்கு இருக்கின்ற பொழுதே பஞ்சபூதங்களினால் பஞ்ச இந்திரியங்களினால் சிவசபையை அனுபவிக்கின்ற நிலை, சிவசபையின் ஆற்றலை உணர்கின்ற நிலைதனை உணர்ந்து கொள்ளட்டும். பின்பு இந்நிலைகளெல்லாம் இல்லா ஒரு நிலை, பிரணவம் இல்லா நம் தேகம் அது மாறி இருக்கின்ற அந்நிலையில் இதையெல்லாம் உங்களால் உணர இயலாது என்ற நிலையினால் இன்றே அதனை உணர்ந்து கொள்ளுங்கள். அவ்வாறு உணர்ந்து கொண்டு விட்டால் பிரணவம் என்றும் உங்கள் தேகத்தில் அழியாது இருக்கும். பிரணவம் உள்ளுக்குள் இருந்துவிட்டால் ஒரு தேகம் அது மாற்று நிலைக்கு மாறாது எப்பொழுதும் நிலையான உயர்நிலை கொண்ட தேகமாக இருக்கும். அந்நிலையெல்லாம் பல்வேறு கற்பங்களை உண்டோ பல்வேறு தவ நிலைகளை செய்தோ எதனையும் செய்து அந்நிலையை அடைய வேண்டாம். சித்தன் மீது சரணாகதியோடு யுகமாற்ற நிலைக்கு துணை நிற்கின்றோம் என்று வாருங்கள். இகலோகத்தில் இருந்து கொள்ளுங்கள். ஆனால் சித்தன் மீது கொண்ட சரணாகதியினால் யுகமாற்றத்தை எந்நேரத்தில் அவன் அழைத்தாலும் வந்து செய்வோம் என்ற ஒரு நிலையை மட்டும் அவனுக்கு வாக்குறுதியாக கொடுத்து நெல்லுங்கள். நாங்கள் உரைத்த அனைத்தையும் மிக எளிதாக கொடுத்து விடுவோம் என்ற நிலைதனை சூட்சமமாக எடுத்துரைக்க வைத்தவனே, செல்வம் 16ஐயும் நாங்கள் கண்ணிமைக்கின்ற நொடியில் ஒரு சீடனுக்கு கொடுத்து விடுவோம். அவன் கண்ணிமைக்கின்ற நொடியில் உம்மை உணர்கின்ற பொழுது என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். வினைகள் அகன்று கொண்டிருக்கின்றன. சிவசபையை நாடி நிற்கின்ற ஒவ்வொரு சீடர்களுடைய வினையும் இத்தேய்பிறையது போல், தேய்பிறையினுடைய நாட்கள் இருக்கின்றதே இந்நாட்கள் போல் ஒவ்வொரு வினையும் தேய்ந்து அழியப் போகின்றது. இதற்கு பின்பு இத்தேய்பிறை முடிவதற்கு உள்ளாகவே பெருநிலை கொண்ட வினைகளெல்லாம் சிறுநிலைகளாக மாறிவிடும் ஒவ்வொரு சீடர்களுக்கும். அதற்கு பின்பு வருகின்ற வாசி நாளில் இருந்து உயர்நிலைகளாக அவர்களுடைய புண்ணிய நிலைக்கு ஏற்றாற்போல் ஆற்றல் பெருகும், வளர்ந்து கொண்டிருக்கும். ஏனென்றால் தீவினைகளை இத்தேய்பிறையிலேயே எம் சத்துரு சம்ஹார வேலவன் அழித்து விடுவான் என்ற நிலைதான் சூட்சமம். அதற்கு பின்பு ஒவ்வொருவருக்கும் ஏற்றாற்போல் புண்ணிய நிலையை அவரவர் சரணாகதியின்பால் பெற்று கொள்வார்கள். ஞானத்தை உரைத்து கொள்வார்கள். ஞானத்தை உரைக்கின்ற உயர்ஞான நூல்களாக மாறிவிடுவார்கள். தமக்குள் இருக்கின்ற உயர்நிலை கொண்ட ஆன்மாவை அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். அவ்வாறு உணர்ந்து விட்டால் உம்மை தவிர அவர்களுக்கு எதிரில் எதுவும் தெரியாது. இகலோக நிலைதனில் பல்வேறு பணிகளையும் இகலோக நிலைக்காக செய்கின்ற செயல்கள் இருந்த பொழுதும் அவையெல்லாம் உம்மருளால் நிகழ்கின்றன என்று உம்மை தவிர வேறு எதுவும் அவர்களுக்கு சூட்சமத்தில் தெரியாது. அவர்களுக்குள் சூட்சம நூலாய் அவை அமைந்திருக்கும் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே கடைப்பிள்ளை அகமாற வாழ்த்துகின்றோம். சத்துரு சம்ஹார வேலவனின் நாள் நெருங்கி கொண்டிருக்க அந்நாள் வருகின்ற பொழுது, சூரசம்ஹார நாள் வருகின்ற பொழுது பேராற்றல் கொண்ட சபையாக மாறியிருக்கும். அது நடக்கும் முன்பாக சூரசம்ஹார நாளுக்கு முன்பாக வருகின்ற ஒவ்வொரு பூஜையிலும் ஆற்றல் அபரிவிதமாக எண்ணிலா கணங்களுடைய ஆற்றல் அது பெருகியிருக்கும். இன்னும் பல்வேறு கணங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. சித்தனே வந்து அமர்ந்தன சில கணங்கள் இன்னும் வந்து அமர்ந்து கொண்டிருக்கின்றன. சிவசபையில் இருக்க தளம்தான் போதாதிருக்க சூட்சமமாக தலங்களை விரித்து கொண்டிருக்கின்ற சித்தனே இயல்பு நிலைதலிலும் தளமது விரிந்து நிற்கின்ற அருள்நிலையெல்லாம் நிகழப்போகின்றது சிவசபையில் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற இவ்வதிகாலை வேளைதனில் கடைப்பிள்ளையை கனிந்த மனம் கொண்டு இவ்வளவு நேரமாக நூலுக்கு ஆற்றலை கொடுத்து அகமாற எம்மை அமர வைத்து ஆசி உரைக்க வைத்தனே உம்மை அகமாற உம் கால் பணிந்து வாழ்த்தி உம்மை சிவமாக அருமுகனாக அகத்தியனென்ற ஆசானாக நினைத்து வணங்கி அவ்வடிவு கொண்டவனே உம்மை வாழ்த்தி அகமாற பேரானந்தம் கொண்டு அகம் இன்றுதான் எமக்கு ஆறி இருக்கின்றது. எம்மை நூலில் இவ்வளவு நேரம் வந்து ஆசி உரைக்கு அனுமதித்தவனே எம் மனம் குளிர்ந்து விட்டது. இதுபோன்று சிவசபையும் குளிரப் போகின்றது என்ற நிலைதனை நல்வேலைதனில் எடுத்துரைத்து அமர்கின்றோம். நீர்வாழி என்று வாழ்த்தி சித்தா. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.